Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Nifty Times Now. Friends, நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா FII DII trading activities பற்றி தான் பார்க்க போகிறோம். Friends, FII DII trading activities அப்படின்னா அதில் வந்து ரெண்டு செக்மெண்ட் இருக்குது. ஒன்று கேஷ் செக்மெண்ட்டு, இன்னொன்று டெரிவேட்டிவ் செக்மெண்ட்டு. இப்போ நம்ம பார்க்க போகிறது ரெண்டு செக்மெண்ட்டுமே பார்க்குறோம். ஃபஸ்ட்டு கேஷ் செக்மெண்ட்டை பார்த்துட்டு அதுக்கப்புறமா டெரிவேட்டிவ் செக்மெண்ட்டை நம்ம பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதில் பாருங்கள், எஃப்ஐஐஸ் டிஐஸோட டேட்டாவை நம்ம எடுத்துகிட்டு வந்து இந்த எக்ஸல் சீட்டில் பேஸ்ட் பண்ணி இதிலேருந்து நம்ம மேனுவலாக கால்குலேட் பண்ணி இந்த பையர் செல்லர் குவான்டிட்டி வந்து நம்ம கொண்டு வந்திருக்கோம். இது எல்லாமே பார்த்திங்கன்னா டெரிவேட்டிவ் செக்மெண்ட்டுக்கான டேட்டா. இதில் பாருங்கள், ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும் அப்படின்னாக்க இன்றைக்கி 13 ஆகஸ்ட் 2024 இந்த டேட்டில் எஃப்ஐஎஸ் வந்து 31,175 கான்ட்ராக்ட் வந்து ஷார்ட் வச்சுருக்காங்க. லாங் பார்த்தீங்கன்னா 5,116 கான்ட்ராக்ட் வந்து மைனஸில் போயிருக்கு. அதாவது அவங்களோட லாங் பொசிஷனை 5,116 கான்ட்ராக்ட் வந்து க்ளோஸ் பண்ணிக்கிட்டாங்க. அதுக்கு ஆப்போசிட்டாக பாருங்கள், 31,175 கான்ட்ராக்ட் வந்து ஷார்ட் தான் க்ரியேட் பண்ணியிருக்காங்க. இதுவே நேற்று 12ஆம் தேதிக்கான டேட்டாவை பாருங்கள், 5,801 கான்ட்ராக்ட் வந்து லாங் எக்ஸிட் பண்ணியிருக்காங்க. அதுவே 2,141 கான்ட்ராக்ட் வந்து ஷார்ட் தான் க்ரியேட் பண்ணியிருக்காங்க. அதுக்கும் ப்ரீவியூ டேஸில் கூட பாருங்கள், இந்த இடத்துல உங்களுக்கு 8ஆம் தேதி பாருங்கள், 17,148 கான்ட்ராக்ட் வந்து ஷார்ட் க்ரியேட் பண்ணியிருக்காங்க. இதில் பாருங்கள், மைனஸ் 31,940 கான்ட்ராக்ட் வந்து லாங் வந்து எக்ஸிட் பண்ணியிருக்காங்க இந்த 8ஆம் தேதி. இதை நம்ம அப்படியே சார்ட்டில் பார்த்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்துல பாருங்கள், சார்ட் வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். இந்த பாயிண்ட் பாருங்கள், 8ஆம் தேதி உங்களுக்கு ஷார்ட்டு தான் வச்சுருந்துருக்காங்க. தொடர்ந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஷார்ட்டு தான் க்ரியேட் பண்ணி இது வரைக்குமே பொசிஷன் வச்சுருக்காங்க. மார்க்கெட்டும் பாருங்கள், நெகட்டிவ் சென்டிமெண்ட்டில் தான் இருக்குது. ஓகே, இப்போது இந்த FII DII trading activities டேட்டாவை நம்ம எப்படி கொண்டு வந்து இந்த எக்ஸல் சீட்டில் நம்ம பேஸ்ட் பண்ணி இந்த மேனுவலாக கால்குலேட் பண்ணி இதுக்கான இன்ஃபர்மேஷன்லாம் நம்ம எடுக்கிறது அப்படிங்கிறதுக்கான வீடியோ தான் இந்த சீரீஸில் வரப்போகுது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த எக்ஸல் சீட்டில் பார்த்தீங்கன்னா ரொம்ப சாதாரணமாக எஃப்ஐஎஸ் இவ்வளோ கான்ட்ராக்ட் லாங் இருக்காங்க, இவ்வளோ கான்ட்ராக்ட் ஷார்ட் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பொதுவாக நம்ம எடுக்காமல் ஒவ்வொரு செக்மெண்ட்டாக வந்து பிரித்து கொண்டு வந்திருக்கோம். ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணியிருக்கோம், எஃப்ஐஎஸ் டிஐஸோட ட்ரேடிங் ஆக்டிவிட்டியை வந்து இண்டெக்ஸ் ஃபியூச்சரில் எவ்வளோ லாங் எவ்வளோ ஷார்ட் அப்படின்னு கொண்டு வந்திருக்கோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இண்டெக்ஸோட கால் ஆப்ஷனில் எவ்வளோ லாங் கான்ட்ராக்ட் வச்சுருக்காங்க, எவ்வளோ ஷார்ட் கான்ட்ராக்ட் வச்சுருக்காங்கன்னு சொல்லி க்ரியேட் பண்ணியிருக்கோம். அதுக்கும் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இண்டெக்ஸ் புட்டு சைடு வந்து எவ்வளோ லாங் கான்ட்ராக்ட் எவ்வளோ ஷார்ட் கான்ட்ராக்ட் வச்சுருக்காங்கன்னு சொல்லி க்ரியேட் பண்ணியிருக்கோம். அடுத்ததாக பாருங்கள், இண்டெக்ஸ் அப்படின்னாலே நமக்கு வந்து 5 வெரைட்டி இருக்குது, சரியா? ஒன்று நிஃப்டி, இன்னொன்று பேங்க் நிஃப்டி, இன்னொன்று ஃபின் நிஃப்டி, அடுத்தது மிட் கேப் நிஃப்டி, அடுத்தது நிஃப்டி நெக்ஸ்ட் 50. இந்தமாரி நமக்கு இண்டெக்ஸில் 5 வெரைட்டி இருக்குது. இது அஞ்சுலேயுமே நம்ம ட்ரேடிங் பண்ணலாம். அப்போது இண்டெக்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா எந்தெந்த இன்டெக்ஸில் எவ்வளோ லாங் கான்ட்ராக்ட் இருக்காங்க, எவ்வளோ ஷார்ட் கான்ட்ராக்ட் இருக்காங்க அப்படிங்கிறத நாம் கொண்டு வரணும். அதுக்கான கால்குலேஷன் தான் இந்த இடத்துல நான் பண்ணியிருக்கேன். இதில் ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும்னா இந்த இடத்துல பாருங்கள், நிஃப்டி ஃபியூச்சர் வந்து 8500 கான்ட்ராக்ட் வந்து பை வந்து எக்ஸிட் பண்ணியிருக்காங்க. அதாவது லாங் கான்ட்ராக்ட் வந்து எக்ஸிட் பண்ணியிருக்காங்க. செல் சைடு பார்த்தீங்கன்னா 10,995 கான்ட்ராக்ட் வந்து ஷார்ட் கிரியேட் பண்ணி வச்சுருக்காங்க. அதுக்கும் அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா பேங்க் நிஃப்டி ஃபியூச்சர் பாருங்கள், 39,804 கான்ட்ராக்ட் வந்து லாங் வச்சுருக்காங்க. அதே சேம் டைம் ஷார்ட்டும் பாருங்கள், 19,110 கான்ட்ராக்ட் வந்து ஷார்ட் வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்க. அடுத்து பாருங்கள், ஃபின் நிஃப்டி ஃபியூச்சரில் பை கான்ட்ராக்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று தான் வச்சுருக்காங்க. ஆனால் 1228 கான்ட்ராக்ட் வந்து செல் சைடு வச்சுருக்காங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு இன்டெக்ஸோட ஃபியூச்சர்லேயும் எவ்வளோ கான்ட்ராக்ட் லாங் இருக்குது, எவ்வளோ கான்ட்ராக்ட் ஷார்ட் இருக்குது அப்படின்னு சொல்லி தனித்தனியாக இதை நம்ம பிரித்து பார்க்க முடியும். அதேமாரி ஆப்ஷன்லேயும் பார்த்தீங்கன்னா எந்தெந்த ஆப்ஷனில் எவ்வளோ கான்ட்ராக்ட் லாங் இருக்குது, ஷார்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால் பார்த்துக்க முடியும். இதில் பாருங்கள், நிஃப்டியோட ஆப்ஷனில் எவ்வளோ கான்ட்ராக்ட் லாங்கு ஷார்ட் அப்படின்னு கொண்டு வந்திருக்கேன். அதேமாதிரி bank Nifty, Fin Nifty, mid cap Nifty, Nifty next 50 இது எல்லாத்துக்குமே எவ்வளோ கான்ட்ராக்ட் வந்து லாங் இருக்குது, ஷார்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கால்குலேட் பண்ணி நம்ம வந்து கொண்டு வந்திருக்கோம். இந்தமாரி நம்ம பிரித்து பார்த்துக்க முடியும். இந்தமாரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்துட்டு ஒவ்வொரு நாளைக்கான டேட்டாவும் நம்ம கால்குலேட் பண்ணி சேகரித்து வச்சுட்டு வரும்போது மார்க்கெட்டு எந்த சைடு போக போகுது அப்படின்றத பெரும்பாலும் நம்மளால் கணிக்க முடியும். இப்போ இங்கே பாருங்கள், நான் 13ஆம் தேதி எடுத்திருக்கேன், அடுத்தது 12ஆம் தேதி, அடுத்தது 9ஆம் தேதி. ஒவ்வொரு டேட்டுக்கும் நம்ம வந்து இந்த டேட்டாவை நம்ம கொண்டு வந்து இம்போர்ட் பண்ணி அதை கால்குலேட் பண்ணி எடுத்து இந்தமாரி நம்ம சேகரித்து வச்சுக்கிட்டே இருக்கோம். இதனால் என்ன பெனிஃபிட்னா மார்க்கெட்டை நல்லா அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணிக்க முடியும். மார்க்கெட்டை எந்த சைடு போக போகுதுன்றதை ஓரளவுக்கு நம்ம நல்லாவே ப்ரெடிக்ட் பண்ண முடியும். பாருங்கள், ஒவ்வொரு நாளும் நான் வந்து சேகரித்து வச்சுக்கிட்டே வரேன். இந்த எக்ஸல் சீட்டை நீங்களே ஓனாக க்ரியேட் பண்ணுற அளவுக்கு இந்த சீரீஸில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லை, FIIs DIIஸோட trading activity பற்றி ஒரு முழுமையான சீரீஸாக இந்த கண்டென்ட் இருக்க போகுது. அதனால் இந்த சீரீஸை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புகிறேன். Thanks for வாட்சிங்.